உலகத் தமிழர் எழுத்தாளர் இர,ந, வீரப்பன். இலங்கையில் பிறந்து தமிழகத்தில் வளர்ந்து மலேசியாவில் தனது வாழ்வை சிறப்பித்த இர,ந, வீரப்பன் அவர்களைப் பற்றி தெரிந்து கொள்வோம். இர,ந, வீரப்பன். அவரது பிறப்பு சூன் 8, 1930, மறைவு செப்டம்பர் 3, 1999. மலேசிய தமிழறிஞரும் தமிழாசிரியரும் ஆவார். மலேசிய வாழ் தமிழ் அறிஞரும் உலகத் தமிழர் மேம்பாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவருமான இர,ந, வீரப்பன் அவர்களது நினைவு தினம் இன்று ஜூன் 8 அனுஷ்டிக்கப்படுகிறது. இலங்கையின் நுவரெலியா தோட்டத்தில் 1930 ஜூன் மாதம் 8ஆம் தேதி பிறந்தவர். அங்கிருந்து தமிழகத்துக்கு புலம்பெயர்ந்து பின்னர் மலேசியாவில் குடியேறியவர். மலேசியாவை தாய்நாடாக போற்றி மதித்தவர். ஆசிரிய பணியை இறை பணியாக மேற்கொண்டவர். 1953 இல் ஈச்சமர தோட்ட தமிழ் பள்ளியில் தொடங்கி தென்னைமர தோட்ட பள்ளி, ராசா தோட்ட பள்ளி உட்பட பல பள்ளிகளில் 1985 வரை ஆசிரியராக பணியாற்றினார். கிலாங் அப்துல் சமது இடைநிலை பள்ளியில் பணியாற்றிய போது உலகத்தமிழர் குரல் என்ற மாதாந்திர சிற்றிதழை வெளியிட்டு வந்தார். மலாய் தமிழ் ஆங்கில அகராதி, மலேசிய தமிழர்கள், உலகத் தமிழர், இலக்கிய இதயம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். சிறுகதை, ஆராய்ச்சி கட்டுரைகள், ஆய்வுப் பணிகள், இலக்கிய நாடகம் நடத்துதல், மொழி போராட்டம், உலகளாவிய தமிழ் பண்பாட்டு தொடர்புகள் என பல துறைகளில் தொண்டாற்றியவர். 40 நாடுகளுக்கு மேல் சுற்றுப்பயணம் செய்து அங்குள்ள தமிழர்களோடு தொடர்பு கொண்டு ஆய்வு பணிகள் மேற்கொண்டார். 33 நூல்களை எழுதி வெளியிட்டு மலேசிய வாழ் தமிழர்களுக்கு பெருமை தேடிக் கொடுத்தார். மலாய் தமிழ் ஆங்கில அகராதி, மலேசிய தமிழர்கள், உலகத் தமிழர், புரட்சி பண்ணை 1985, கானல்வரி, புரட்சி பண்ணை 1985, உலக தமிழ் பண்பாட்டு இயக்க வரலாறு 1992, இலக்கிய இதயம், புரட்சி பண்ணை 1987. இது மட்டுமின்றி 1990களில் இவர் உலகத் தமிழர் குரல் என்ற மாதாந்திர சிற்றிதழ் ஒன்றை வெளியிட்டு வந்தார். தமிழகத்தின் பாவலர் ஐயா கதிர் முத்தையனார், லண்டனின் சுரதா முருகையனார் இவரை பற்றிய நூல்கள் எழுதியுள்ளனர். தமிழர் மற்றும் தமிழ் உயர்வுக்காக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தை 40 நாடுகளில் தோற்றுவித்து அதன் தலைவராக 25 ஆண்டுகாலம் தொண்டாற்றினார். உலகத் தமிழர், மலேசிய தமிழர்கள் இடையே நல்ல அறிமுகத்தையும் நல்லுறவையும் ஏற்படுத்தியவர். தமிழ் மண், இனம், மொழி, பண்பாடு காக்கப்பட வேண்டும் என்று முழங்கியதோடு அதற்குரிய பணிகளையும் மேற்கொண்டவர். மலேசிய தமிழரின் நிலையை புள்ளி விவரங்கள் மற்றும் வரலாற்று உதாரணங்களோடு தொகுத்து இவர் எழுதிய மலேசிய தமிழர்கள் என்ற புத்தகம் மிகவும் பிரபலம். பெண்மையை போற்றுதலே தமிழர் மரபு என்பதை வலியுறுத்தியவர். தன் பெயருக்கு முன்னால் முதலில் ரத்தினம் என்ற தாயின் பெயரையும் நடேசன் என்ற தந்தையின் பெயரையும் முதலெழுத்துகளாக இணைத்து கொண்டார்.
தன் பிள்ளைகளுக்கு தமிழ் பெயர் சூட்டியதோடு அவர்களுக்கு தமிழ் உணர்வையும் ஊட்டி வளர்த்தவர். இவரது மகள் வி. முல்லை சிறந்த எழுத்தாளராக, தமிழ்ச் சிந்தனையாளராக தமிழ் பணி ஆற்றி வருகிறார். மேலும் தனது தந்தை நினைவாக இவரது மகள் வி. முல்லை நாகராசு இர,ந,வீரப்பனார் வாழ்வும் வரலாறும் எனும் நூலை எழுதியுள்ளார். இவர் தொடங்கிய மலேசிய தமிழ் பண்பாட்டு இயக்கம், தமிழ் இலக்கிய கழகம் ஆகிய அமைப்புகள் தமிழுக்கு ஆக்கப்பூர்வமான பணிகளை இன்றும் அமைதியாக செய்து வருகிறது. உலகத் தமிழர் என்று போற்றப்பட்டவரும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி பல ஆய்வு நூல்களை எழுதியவருமான இர,ந,வீரப்பன் தனது 69 வயதில் 1999 மறைந்தார். உலகத் தமிழரையும் தமிழ் தொண்டாற்றியவரையும் எழுத்தாளருமான வீரப்பன் அவர்களை நாம் நினைவு கூறுவோம்.